நான் சென்னையில பிறந்து சென்னையில வளர்ந்ததுனால கொஞ்சம் சென்னைக்காரங்களுக்கும் தைரியம் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு தைரியத்திலே ஏதோ துணிச்சல நான் பேசிட்டேமா. பேசினதுக்கு அப்புறம் இதோட விளைவுகள் வந்து எனக்கு ரொம்ப பெருசாலாம் வந்துச்சு. ஏன்னா ரிமாண்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புற மாதிரி எல்லாம் கூட இந்த திருநங்கைகளோட கூட்டம் வந்து இதெல்லாமே பண்ணாங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் வீட்டாண்ட பிரச்சனை நடக்கும்போது வந்தவங்க அத்தனை பேருமே பாத்தீங்கன்னா எல்லாருமே சின்ன வயசுல இருந்தே என் கூட பயணம் பண்ணவங்க தான். என் கூட விளையாடினவங்க, ஆடினவங்க, பாடினவங்க, ஒன்னா நாங்க சுத்தினவங்க எல்லாருமே தான். ஆனா இந்த நாயக்குங்களுக்கு ஒண்ணுன்னு வரும்போது அவங்க அவங்களுக்கு வந்து அந்த பதவி, பண ஆசை, தலைவின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆசைகள், இது எல்லாமே வந்து இவங்களுக்குள்ள இருந்த சீக்ரெட் விஷயத்த வந்து நான் வெளியே கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்தேன்னா அந்த அளவுக்கு இவங்க நடந்துகிட்டாங்க. இவங்க வந்து ஒரு திருநங்கையா பார்த்து திருநங்கையா மதிச்சு நம்ம சின்ன வயசுல இருந்து எப்படி வளர்ந்தோம், எப்படி மேல வந்தோம் அதான் நினைச்சு பார்த்திருந்தாங்கன்னா இனி வரக்கூடிய இளம் திருநங்கைகளை வந்து இவங்க இந்த மாதிரியான டார்ச்சர் செக்ஸ் ரீதியாவும் சரி இப்பெல்லாம் பாருங்க. பட் இந்த நாயக்கு சிஸ்டத்திலேயே ஊறி அவங்களுக்கெல்லாம் என்னோட பேச்சு எப்படி இருக்குனாக்கா வெறியா இருக்கும். கத்தியத்து குத்தி இல்லாமா இவளை எங்கன்னா போட்டு தள்ளிடலாமான்னு இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஏன்னாக்கா அவங்களோட வருமானம் போச்சு, அவங்க எதிர்பார்த்த அடுத்த நாயக்கு நம்ம தான், அடுத்து நம்ம தான் சென்னைக்குன்னு ஒரு பெரிய பெரிய கோட்டைகள்லாம் கட்டியிருப்பாங்க, செஞ்சு கோட்டை மாதிரி எல்லாம் கட்டியிருப்பாங்க. அந்த கோட்டையில என்னோட பேச்சுல இடிக்கப்பட்டது. ரிவாஜில இப்ப அவங்க போடுறது இல்ல. அம்மா பொண்ணு உறவு மடி நான் ஏற்கனவே பேசியிருப்பேன் பாருங்க. அது போல அவங்க வீட்டுக்குள்ளேயே முக்கியமான பேர் சொல்லக்கூடியவங்க எல்லாம் கூட வந்து மடி கட்டிக்கிட்டு இந்த உறவுகளை வச்சு இந்த சிஸ்டம்குள்ள ரொம்ப இன்வால்வ் ஆகாம இருக்காங்க.
ஒரு சில இடங்கள்ல கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லாம மொத்தமாவே கலைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியுமா? அதிகாரப்பூர்வமா அது கலைஞ்சதே?
அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகுமா? அதாவது மொத்தமா கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். ஏன்னா இந்த 1 இயர்ல 50% நான் கலைச்சிட்டேன். கலைச்சிட்டேன்னா குடும்பத்தை கலைக்கலாமா, இந்த நாளைக்கு சிஸ்டம் கலைச்சிட்டேன். ஒரு கூண்டுக்குள்ள ஒரு பறவை முட்டையிடுது, குஞ்சு பறிக்குது, அப்புறம் அம்மா கூடயே அந்த குஞ்சுகள்லாம் இருக்கும். அப்புறம் பிரிஞ்சு அதை தனித்தனியா ஒரு கூண்டு கட்டும் இல்லையா, அது போல கட்டி இவங்க எல்லாம் தனித்தனியா வாழும்போது 50% வந்து இந்த நாயக் சிஸ்டம் க்ளோஸ் ஆயிடுச்சு. அதுல வந்து இருக்கு அப்படின்னு சொல்றவங்க வந்து பதவிக்கு ஆசைப்பட்டவங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டவங்க, சரிங்களா? அவங்க கூட பாருங்க, இப்ப கூட ஒரு கல்நாயக் கூட வந்து மதுரை வாயில 80 லட்சத்துக்கு இருக்கும் வீடு கட்டுறாங்க. கோயம்பேடு பகுதியை வந்து கான்ட்ராக்ட் எடுத்தவங்க
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள்.
கட்டிட்டு அவங்க இப்ப அடுத்த மாசமே இந்த மாசம் கூட வீடு பால் காய்ச்சல் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இந்த பணம் எல்லாம் எங்கிருந்து வந்துச்சு?
சின்ன சின்ன ஆசை என்ன தொட்டு பேச கன்னி மனம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். திருநங்கை சமூகம், அதாவது மூன்றாம் பாலினமா இருக்கக்கூடிய இவங்களை வந்து இந்த சமூகம் வெறுத்து ஒதுக்கும் பொழுது இவங்க சக திருநங்கைகளையும் மூத்த திருநங்கைகளையும் நாடி போறாங்க. ஆனா அவங்களாலேயே இவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படும் பொழுது அந்த அச்சுறுத்தலை வெளியே வந்து ரொம்ப தைரியமா வெளிக்கொண்டு வந்து சமூகத்திற்கு திருநங்கை சமூகத்துல இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்ற விஷயங்களை எடுத்துரைத்த வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை மந்த்ரா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ரொம்பவே தைரியமா துணிச்சலோட அந்த திருநங்கை சமூகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாரும் வெளியே பேசுறதுக்கே பயப்படும் பொழுது ஜமாத்துன்னு ஒரு அமைப்பு இருக்கு, அதுல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சென்னைக்குள்ள நடக்குதுன்றத ரொம்ப தைரியமா நீங்க துணிச்சலா வெளியே கொண்டு வந்தீங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த திருநங்கைகளுக்குள்ள நிறைய ஃபங்க்ஷன் நடக்கும், நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுலதான் நீங்க சொன்ன மாதிரியான அந்த பணமழை, பண கிரீடம் அந்த போன்ற விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. ஆனா நீங்க இந்த விஷயத்த ஒண்ணு ஒண்ணா வெளியே கொண்டு வர கொண்டு வர அந்த மாதிரியான ஃபங்க்ஷன்கள்லாம் குறைஞ்சுக்கிட்டே வருதே மேம், அதுக்கான காரணம் என்ன?
அதாவது வந்துமா, கடந்த ஒரு ஆண்டுகளாக வந்துட்டு நம்ம திருநங்கை சமூகத்துல நடக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள், அடிமைத்தனம், பணம் பறித்தல், இது எல்லாத்தையுமே வந்து யாருமே வெளியே கொண்டு வரல. அப்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே பாத்தீங்கன்னா கூட எல்லாருமே ஒரு பயத்தின் பேர்ல வந்து எல்லாரும் சைட்டு இருக்க தவறுகளை வந்து தெளிவா வெளியே சொல்றதுக்கு எல்லாருமே பயந்தாங்க. ஏன்னாக்கா எல்லாரோட பொழப்பும் கெட்டு போயிடும், வாழ்வாதாரம் பாதிக்கும். இதனால இப்போ அப்ப இருந்த திருநங்கைகள்லாம் அவங்கவுங்க வீட்டாண்டவெல்லாம் போயிட்டு அசிங்கம் பண்றது இதெல்லாம் பண்ணுவாங்கன்ற ஒரு பயத்தினால அடிச்சாலும் வாங்கிக்கிறாங்க, பணம் புடுங்கினாலும் வாங்கி, எது நடந்தாலுமே வேற வழி இல்ல, நம்ம தலைவிதி இதுதான், நம்ம வாழ்க்கை இதுதான், நம்ம ஏன் திருநங்கையா பிறந்தோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணி அந்த ஃபீல் பண்ணதை கூட வெளியே காட்டிக்க முடியாமல் நிறைய பேர் இருந்தாங்க. சோ இந்த ஒரு வருஷத்துல நான் கொஞ்சம் தைரியமா நான் அந்த மாதிரி எல்லாம் நான் பாதிக்கும் போது, நான் சென்னையில பிறந்து சென்னையில வளர்ந்ததுனால கொஞ்சம் சென்னைக்காரங்களாம் கொஞ்சம் தைரியம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஒரு தைரியத்திலே எது துணிச்சல நான் பேசிட்டேமா. பேசினதுக்கு அப்புறம் இதோட விளைவுகள் வந்து எனக்கு ரொம்ப பெருசாலாம் வந்துச்சு. ஏன்னா ரிமாண்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புற மாதிரி எல்லாம் கூட இந்த திருநங்கைகளோட கூட்டம் வந்து இதெல்லாமே பண்ணாங்க. பட் இது அனைத்துக்குமே வந்துட்டு எப்பவுமே ஒண்ணு நான் இதுல வந்து நல்லாவே உணர்ந்தேன். ஆயிரம் தான் நம்ம திருநங்கைகளோட பழகுனாலும் அம்மா அப்படிலாம் நம்ம கூப்பிட்டாலும் கூட என்னதான் இருந்தாலும் திருநங்கைகளுக்கு சில குணங்கள் இருக்கு. அந்த குணம் வந்து செல்பிஸ், அவங்களுக்கு தேவையான நேரத்துல வந்து அவங்க சுயநலத்தை வந்து காட்டுவாங்கன்றத நான் வந்து இந்த ஒரு பிரச்சனையில வந்து நான் உணர்ந்தேன். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் வீட்டாண்ட பிரச்சனை நடக்கும்போது வந்தவங்க அத்தனை பேருமே பாத்தீங்கன்னா எல்லாருமே சின்ன வயசுல இருந்தே என் கூட பயணம் பண்ணவங்க தான். என் கூட விளையாடினவங்க, ஆடினவங்க, பாடினவங்க, ஒன்னா நாங்க சுத்தினவங்க எல்லாருமே தான். ஆனா இந்த நாயக்குங்களுக்கு ஒண்ணுன்னு வரும்போது அவங்க அவங்களுக்கு வந்து அந்த பதவி, பணம் ஆசை, தலைவின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆசைகள், இது எல்லாமே வந்து பழகின பழக்கத்தையும் ஃப்ரெண்ட்ஷிப்பையுமே எல்லாத்தையுமே வந்து தூக்கி தூரம், எப்படி சொல்லுவாங்க, பழச பரண்டில கட்டி தூக்கி வைக்கிற மாதிரி தூக்கி வச்சுட்டு எல்லாருமே அவங்களுக்கு கை கோத்து வந்தாங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நியாயம், நீதி, தர்மம் எல்லாம் எதுவுமே அங்க செல்லுபடி ஆகல. மனுஷ தன்மையே இல்லை. ஒரு மனுஷனை மனுஷனா கூட பார்க்கலாம், திருநங்கைன்றதுலாம் அப்புறம். சோ இவங்களும் ஒரு மனுஷன் தானேன்றது கூட அப்பெல்லாம் வந்து அவங்க பார்க்கலாம். அப்ப வந்து சில குணங்கள் வந்து திருநங்கைகளுக்கு ஒரு மாற்றம் இருக்கதான் செய்யுது. சோ இதை நான் வந்து அப்போ உணர்ந்தேன். அப்போ எனக்கு அந்த விஷயத்துல யாரு ஹெல்ப் பண்ணாங்க, எப்படி நான் இதுல ஜெயிச்சு வந்தேன், இன்னைக்கு சென்னை மட்டும் இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லாவே டோட்டலாவே எல்லா திருநங்கைகளுக்குமே எங்க எந்த பிரச்சனைனாலும் உடனே வெளிச்சம் அறக்கட்டளை, மந்த்ராம்மா, மந்த்ரா மேடம் அப்படின்னு சொல்லி மூட்டை முடிச்ச தூக்கி கிளம்புறாங்கன்னா அந்த அளவுக்கு நான் பேர் எடுக்கவோ என்னோட ஆதங்கங்களை நான் கொட்டவோ எது வந்தாலுமே பரவாயில்ல, கழுத்து கத்தியே வந்தாலும் அப்படி ஒரு பயந்து போய் ஒரு உயிரை வச்சுன்னு வாழ்த்தோட செத்து போலான்னு நான் துணிஞ்சு இறங்குந்து என்னோட ஃபீல் எல்லாம் என் குடும்பம் பார்த்தாங்க. பார்த்து இன்னைக்கு எனக்கு என் ஃபேமிலியோட சப்போர்ட் மூலியமா தான் என் கூட பிறந்தவங்க, என்னை பெற்றவங்க, எங்க சொந்த பந்தம், எங்களோட ஃபேமிலி சப்போர்ட்னாலதான் நான் இந்த 21 மாப்பியா கூட்டத்துக்கிட்ட இருந்து நான் தப்பிச்சு வந்தேன். தப்பிச்சு வந்தது மட்டும் இல்லாம இன்னைக்கு நான் உயிரோடையும் இருக்கேன். இதே வேற ஒரு திருநங்கையா இருந்திருந்தால் இவங்கெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. அந்த திருநங்கை வந்து இன்னைக்கு உயிரோடயே இருந்திருக்க முடியாது. அப்போ என்னோட குடும்பம் அவங்க சப்போர்ட் பண்ணதுனாலதான் வந்துட்டு நான் இந்த மாப்பியா கும்பல் கிட்ட இருந்து என்னை மீட்டு எடுக்க முடிஞ்சது. இன்னி வரைக்கும் என் உயிருக்கோ என் உடமைக்கோ எந்த ஒரு ஆபத்துமே இல்லாம என்னை பாதுகாத்து வரக்கூடியது என்னை பெத்தவங்களும் என் கூட பிறந்தவங்களும் என்னோட மேல் ஃப்ரெண்ட்ஸும். என் கூட சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருக்கானுங்க. அந்த பசங்களோட சப்போர்ட்லயும் தான் நான் வந்து இன்னைக்கு இந்த சென்னையில நடக்கக்கூடிய இந்த 21 மாப்பியா கும்பல் கிட்ட இருந்து நான் தப்பிச்சு இன்னைக்கு உயிரோட இருக்கேன். இதுலக்க இவங்க எல்லாரையுமே பதம் பார்ப்பாங்க. இதே வந்து வெளி மாவட்டத்துல இருந்து யாருன்னா வந்திருந்தால் இந்நேரம் அவங்கள போட்டு தள்ளி தூக்கி போட்டு இருப்பாங்க. ஆரம்பத்துல நீங்க நிறைய கமெண்ட்ஸ்ல பாத்துருக்கலாம், மந்த்ராக்கு பாதுகாப்பு வேணும், மந்த்ராக்கு வந்து உயிர் அச்சுறுத்தல் இருக்கு, மந்த்ராக்கு போலீஸ் பாதுகாப்பு, இதெல்லாம் ஆரம்பத்துல அப்பெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது.
உயிருக்கு இருக்கு,
இவங்களுக்கு என்னன்னா, இவங்களுக்குள்ள இருந்த சீக்ரெட் விஷயத்த வந்து நான் வெளியே கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்தேன்னா அந்த அளவுக்கு இவங்க நடந்துகிட்டாங்க. இவங்க வந்து ஒரு திருநங்கையா பார்த்து திருநங்கையா மதிச்சு நம்ம சின்ன வயசுல இருந்து எப்படி வளர்ந்தோம் எப்படி மேல வந்தோம் அதை நினைச்சு பார்த்திருந்தாங்கன்னா இனி வரக்கூடிய இளம் திருநங்கைகளை வந்து இவங்க இந்த மாதிரியான டார்ச்சர் செக்ஸ் ரீதியாவும் சரி, இப்பெல்லாம் பாருங்க, அப்பெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு சொல்றதுக்கே நாக்கு கூசுது. இப்போ ஒரு திருநங்கைக்கு திருநங்கை செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறாங்க, அவங்களே வந்து செக்ஸ் பண்றதுக்கு கூப்பிடுறாங்க. எவ்வளவு நடக்குது சொல்லணும்னா இன்னும் எவ்வளவோ இருக்குங்க, சொல்லிக்கிட்டே போலாம். பட் நான் என்னோட நோக்கம் அதெல்லாம் கிடையாது. எனக்கு என்னன்னாக்கா இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனையில இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல திருநங்கைகள் வந்து சேஃப்டியா இருக்கணும், நல்ல கௌரவமான வாழ்க்கை வாழணும்னா சில விஷயங்களை நான் திருநங்கைகளுக்குள்ள நடக்கக்கூடிய சில உண்மைகளை நான் வெளியே கொண்டுதான் வந்து ஆகணும். வேற வழி கிடையாதுமா. ஒரு ஊர் நல்லா இருக்கணும், ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா ஒரு ஒருத்தரை பலி கொடுக்குறாங்க இல்லையா, அது போல எங்க திருநங்கை சமுதாயம் நல்லா இருக்கணும்னா நான் அதுக்குள்ள இருக்கக்கூடிய சில உண்மை தன்மைகளை நான் வெளியே கொண்டு வந்துதான் ஆகணும். இது பாக்குறவங்களுக்கு தவறா இருந்தா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. நல்லா ரெண்டு விஷயம் இருக்கு. ரெண்டு விஷயம் இருக்கு. ரெண்டு விஷயம் என்னன்னு கேளுங்களேன். அதாவது திருநங்கைகள்ல வந்து இந்த அடிமைத்தனமாக கொத்தடிமைகளாக அவங்க இரவும் பகலும் உழைச்சி சம்பாதிச்ச பணத்தினால அவங்களால ஒரு சேலை கூட எடுத்து கட்ட முடியாம அவசரப்படுறவங்களுக்கெல்லாம் மந்த்ரா பேசக்கூடிய இந்த ஒவ்வொரு விஷயமும் நான் வெளியே கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சந்தோஷமா இருக்கும். சந்தோஷமானா எப்படி, ஐயோ நம்மளுக்கு பணம் கிடைச்சிச்சே, இனிமே நம்ம யாருக்கும் கொடுக்க வேண்டியதில்லை, அந்த மாதிரி சந்தோஷம் கிடையாது. எப்பா இந்த நாய்க்கு சிஸ்டம்ல இருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலை கிடைச்சது, இதுக்கப்புறம் நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழலான்ட்டு அவங்களாம் சந்தோஷம் மகிழ்ச்சின்னு எல்லையில கூட அவங்களாம் இருக்கலாம். பட் இந்த நாய்க்கு சிஸ்டத்திலேயே ஊறி அவங்களுக்கெல்லாம் என்னோட பேச்சு எப்படி இருக்குனாக்கா வெறியா இருக்கும். கத்தியத்து குத்தி இல்லாமா இவளை எங்கன்னா போட்டு தள்ளிடலாமான்னு இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஏன்னாக்கா அவங்களோட வருமானம் போச்சு, அவங்க எதிர்பார்த்த அடுத்த நாய்க்கு நம்ம தான், அடுத்து நம்ம தான் சென்னைக்குன்னு ஒரு பெரிய பெரிய கோட்டைகள்லாம் கட்டியிருப்பாங்க, செஞ்சு கோட்டை மாதிரி எல்லாம் கட்டியிருப்பாங்க. அந்த கோட்டையில என்னோட பேச்சுல இடிக்கப்பட்டது. இதுக்கப்புறம் அவங்களாம் வந்து இப்ப இருக்கிற நாயக்கு சிஸ்டமே கலைஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எங்க நாயக்கா ஆக போறாங்க சென்னைக்குள்ள. சென்னையில இப்போ நாயக் சிஸ்டமே கலைஞ்சு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு தின்ஸ்ல இருக்காங்க. நாயக்குன்னா இப்ப யாரும் வந்து வளம் வரது கிடையாது, அந்த சிஸ்டம்லாம் உடைஞ்சு போச்சு. அதுல இருந்து பிரிஞ்சு வந்தவங்க ஒரு ஒரு நாய்க்கின் கீழே இருக்கிறவங்க இப்ப தனித்தனியா அவங்கவுங்க வீட்டுக்குள்ள. நல்லா கவனிங்க, ரிஸ்டா ரிவாஜ்ல இப்ப அவங்க போடுறது இல்ல. அம்மா பொண்ணு உறவு மடி, நான் ஏற்கனவே பேசியிருப்பேன் பாருங்க. அது போல அவங்கவுங்க வீட்டுக்குள்ளேயே முக்கியமான பேர் சொல்லக்கூடியவங்க எல்லாம் கூட வந்து மடி கட்டிக்கிட்டு இந்த உறவுகளை வச்சு இந்த சிஸ்டம்குள்ள ரொம்ப இன்வால்வ் ஆகாம இருக்காங்க. அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்ல தான் நீங்க சொன்ன மாதிரியான இந்த பால் பங்கன், வீடு கிரகப்பிரவேசம் இதெல்லாம் வந்துட்டு குறைஞ்சுது. இந்த நாய்க்கு சிஸ்டம்குள்ளவே இவங்க எல்லாருமே இருந்திருந்தாங்கன்னா நீங்க சொன்னது அத்தனையும் நடந்துதான் இருந்திருக்கும். அவங்கவுங்க செதறிட்டாங்க. இந்த சிஸ்டம் வந்து சரியில்லை, எல்லாரும் உணர ஆரம்பிச்சுட்டாங்க. அது உணர ஆரம்பிச்சது காரணம் என்னன்னா, தொடர்ந்து ஒரு ஆண்டுகளாக நான் வந்து இந்த மீடியால வந்து பேசிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த விஷயங்கள் வந்து எல்லாரும் கவனிக்க ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? கவனிச்சு இல்ல இவ பேசுறதுல ஏதோ நியாயம் இருக்கு, இவ பேசுறது எல்லாமே கரெக்ட். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்றாங்க, நாங்க நினைக்கிறோம் நீ பேசுற, எப்படி உன்னால முடியுது, எல்லாரோட வலி வேதனைகள் நீ கரெக்டா கொண்டு போற, நீ இதை அப்படியே ஃபாலோ பண்ண. நிறைய பேரு நான் இன்னைக்கு பேசக்கூடிய சில விஷயங்கள்லாம் வந்து இந்த நாயக்கு சிஸ்டம்குள்ள இருந்து பாதிச்சவங்க நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி இதை பத்தி பேசுமா, இந்த மாதிரி பண்றாங்கம்மா அப்படிலாம் சொல்லுவதா நான் அது எல்லாத்தையுமே தான் நான் எனக்கு இருக்கக்கூடிய இந்த மீடியா சப்போர்ட் மூலியமா நான் வந்து வெளியே கொண்டு வரேன். இப்போ அந்த நாயக் சிஸ்டம் கலைஞ்சதுனால அவங்க அவங்க தனித்தனியா அம்மா பொண்ணு உறவுகளை வச்சுட்டு இருக்கிறதுனால எங்க பால்லாம் நடக்கும்.
ஒரு சில இடங்கள்ல கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லாம மொத்தமாவே கலைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியுமா? அதிகாரப்பூர்வமா அது கலைஞ்சதே?
அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகுமா? அதாவது மொத்தமா கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். ஏன்னா இந்த 1 இயர்ல 50% நான் கலைச்சிட்டேன். கலைச்சிட்டேன்னா குடும்பத்தை கலைக்கலாமா, அந்த நாளைக்கு சிஸ்டம் கலைச்சிட்டேன். சரிங்களா? அந்த 50% கலைஞ்சது இல்ல, அதுலயே இப்ப எவ்வளவு திருநங்கைகள் விடுதலை ஆகி வெளியே வந்திருக்காங்க. இப்ப அவங்க அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துச்சு இல்ல. வெளிச்சம் அறக்கட்டளை மந்த்ரா வந்துட்டு யாருக்கும் அள்ளி கொடுத்துல, யாருக்கும் நான் இது செய்யறேன் அது செய்யறேன்ற ஒரு சர்டிபிகேட்டுமே கொடுக்கல. பட் நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு தைரியத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கேன். அந்த ஒரு தைரியத்தை வந்து அவங்க கையில புடிச்சிட்டு இன்னைக்கு அவங்க அவங்க தனி ஒரு ஒரு திருநங்கையுமே அவங்க சுய முயற்சினால அவங்க சொந்த கால நின்னு அவங்க அவங்க 10 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்றது வெளிச்சம் அறக்கட்டளைக்கு ஒரு மிகப்பெரிய சாதனை தான். ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, என்ன வெளிச்சம் அறக்கட்டளைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்காங்களே, நீங்க என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க? நான் கொடுக்கறது ஒரே ஒண்ணுதான், தைரியம் மட்டும்தான். எது ஒன்னாலும் பண்ணுங்க, உங்க சைட்டு நியாயம் இருக்கா, வெளிச்சம் அறக்கட்டளை வரும், இந்த மந்த்ரா வருவேன், நான் நியாயத்தை கேட்பேன். சரியா? தவறுகள் செஞ்சுட்டு என்னை கூப்பிடாதீங்க. அந்த தைரியத்தின் அடிப்படையில இன்னைக்கு ஒவ்வொரு திருநங்கைகளுமே எவ்வளவு மாற்றம் இருக்கு. சாதாரண அவங்களோட பேச்செல்லாம் கூட வந்து நிறைய வித்தியாசங்கள் தெரியுது. அப்போ நான் எனக்கு அதெல்லாம் வந்து சந்தோஷமா இருக்கு. நம்ம ஒரு ஆளால இவ்வளவு மாற்றங்கள்லாம் வந்திருக்கு சென்னைக்குள்ளன்னு கிடையாது, டோட்டலாவே வந்திருக்குன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. இப்ப அவங்கவுங்க தனித்தனியா பிரிஞ்சு எப்படி சொல்லுவாங்க, ஒரு கூண்டுக்குள்ள ஒரு பறவை முட்டை இடுது, குஞ்சு பறிக்குது, அப்புறம் அம்மா கூடயே அந்த குஞ்சுக்கள்லாம் இருக்கும். அப்புறம் பிரிஞ்சு அதை தனித்தனியா அப்புறம் ஒரு கூண்டு கட்டும் இல்லையா, அது போல கட்டி இவங்க எல்லாம் தனித்தனியா வாழும்போது 50% வந்து இந்த நாயக் சிஸ்டம் க்ளோஸ் ஆயிடுச்சு. அதுல வந்து இருக்கு அப்படின்னு சொல்றவங்க வந்து பதவிக்கு ஆசைப்பட்டவங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டவங்க, சரிங்களா? அவங்க கூட பாருங்க, இப்ப கூட ஒரு கல்நாயக் கூட வந்து மதுரை வாயில 80 லட்சத்துக்கு இருக்கும் வீடு கட்டுறாங்க. கோயம்பேடு பகுதியை வந்து கான்ட்ராக்ட் எடுத்தவங்க
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள்.
கட்டிட்டு அவங்க இப்ப அடுத்த மாசம் இந்த மாசம் கூட வீடு பால் காய்ச்சல்லாம் வச்சிருக்கிறாங்க.
சின்ன சின்ன ஆசை என்ன தொட்டு பேச, கன்னி மனம்
இந்த பணம் எல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? திருநங்கை கோயம்பேடு சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா கான்ட்ராக்ட் எடுத்து வச்சுக்கிற பணம் தான் அதெல்லாம் வந்து வீடு கட்டுறது, வாசல் கட்டுறது, இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ வந்து இந்த பால் ஃபங்க்ஷன்றது இவங்கெல்லாம் ஒரு கூட்டமா இருக்கும்போது நடந்தது. வாரத்துக்கு ஒரு பால், வாரத்துக்கு 2 பால், என்ன மோலாம். இந்த பங்கனால டோலி பஜா அச்ச பசங்க நல்ல வருமானம். இப்ப அவனுக்கு பொழப்பதெல்லாம் கெட்டுட்டுன்னு சொல்லணும். அவனுங்களுக்கு இப்ப அதெல்லாம் ஸ்டாப் ஆயிட்டு இந்த பால், தயிர், மோர் எல்லாமே நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு அவங்க அவங்க வீட்டுக்குள்ள அவங்க அவங்க பண்ணிக்கலாம். இப்ப என் வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்னா என் வீட்டு நாயக்கை வச்சு நான் பண்ணிக்கலாம். இந்த 21 பேரை வந்து ஒண்ணு சேரணும், இந்த 21 பேரை வச்சுதான் ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது.
இப்போ சென்னையில இதெல்லாம் ஸ்டாப் ஆயிருச்சு. ஆனா மற்ற மாவட்டங்கள் இருக்குல்ல தமிழ்நாட்டுல, அந்த மாவட்டங்கள்ல இது போன்ற நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. அதுல நீங்க பங்கேற்கிறதுக்கு எதுனா வாய்ப்பு இருக்கா மேம்?
தமிழ்நாட்டு மாவட்டங்கள்ல ஃபங்க்ஷனுங்கெல்லாம் வந்துட்டு தான் இருக்கு, போயிட்டு தான் இருக்கு. நான் இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டு ஃபங்க்ஷன்ல எதுக்குமே நான் போனது கிடையாது. ஏன்னா நீங்க ஆரம்பத்துல இருந்தே பார்க்கலாம், சென்னையை மட்டும் தான் நான் பேசியிருப்பேன், தமிழ்நாட்டை பத்தி நான் பேசியிருக்க மாட்டேன். தமிழ்நாட்டுல வந்து எனக்கும் யாருக்குமே எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, யாரையுமே எனக்கு தெரியவும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சது தமிழ்நாட்டு என்னோட நாயக்கு காஞ்சிபுரம் நாயக்குன்னு சொல்லுவாங்க, கிருபாமா நாயக்குன்னு என் குருக்கு ஒரு பாம்பத்தி, அந்த அம்மாவுக்கு வந்து நான் பொண்ணா இருக்கேன் தமிழ்நாட்டுல. அவங்கள மட்டும் தான் தெரியும். அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட வந்து நான் போனதெல்லாம் கிடையாது. கூப்பிட்டு இருக்காங்க ஒரு 2-3, ஆனா நான் போனது கிடையாது. தமிழ்நாட்டுல நான் வந்து இன்வால்வ் ஆகல. நான் புல் அண்ட் புல்லு சென்னையிலே தான் இது பண்ணிருக்கிறேன். அதனால தமிழ்நாட்டு நாயக்கங்களை பத்தியோ எனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா எதுவுமே தெரியாது. தெரியாத ஒரு விஷயத்த வந்து நான் மீடியால பொய்யா பேசக்கூடாதுன்றதுனாலதான் நான் தமிழ்நாடை பத்தி பேசாம சென்னையை மட்டுமே தான், சென்னையில நான் ஊறி இருக்கேன், நிறைய அடி உதை, நிறைய வலி வேதனைகளை நான் சந்திச்சிருக்கேன். அதனால என்கிட்ட நான் எது பேசினாலும் எவிடன்ஸோடவே தான் பேசுறேன். தமிழ்நாட்டை பத்தி எனக்கு தெரியாத போது நான் பொய் தானே சொல்லணும். அந்த பொய்யா பேச நான் விரும்பல.
நீங்க கொடுக்குற அந்த காணொளிகள்லாம் வந்து வெறும் சென்னை வாசிகள் மட்டும் பாக்குறது இல்ல மேம், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய திருநங்கைகள் எல்லாரும் தான் பாக்குறாங்க. இந்த காணொலி மூலமா தமிழ்நாட்டு திருநங்கைகள் அவங்களோட நிகழ்ச்சிக்கு உங்களை வந்து சிறப்பிக்க கூப்பிட்டா அப்ப நீங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாமா, அதாவது அத சொல்ல வந்தேன் நானு. அதாவது தெரியாத ஒரு விஷயம் நான் பொய்யா பேச விரும்பல. அதனால தமிழ்நாட்டை பத்தி நான் பேசல.
தமிழ்நாட்டுல வந்து என்ன ஏதாவது அவங்களோட நிகழ்ச்சிக்கு ஏதாவது ஒரு தட்டு வாங்குறாங்க, ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் இல்ல ஒரு பஞ்ச் வைக்கிறாங்க, அப்படி எதுனா ஒண்ணு இருந்து என்னை மதிச்சு கூப்பிட்டால் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, போவேன். ஏன்னா போறேனாக்கா நான் இங்க சென்னை மாதிரி போயிட்டு என் குருக்கு பணமாலை போட்டு பணம் கிரீட வச்சு பணம்லாம் இறைச்சி அவங்கள குஷி பண்ணோம் அப்படின்ற எண்ணம்லாம் கிடையாது. நம்ம கூப்பிட்டாங்களேன்ற ஒரு மதிப்புக்கு போவேன். இனி வரைக்கும் யாரும் எனக்கு அழைப்பு கொடுக்கல. சப்போஸ் கொடுத்தால் கண்டிப்பா நான் போவேன். என்ன நடக்குது இந்த தமிழ்நாட்டு நாயக்கங்களுக்கும் சென்னையில இருக்கக்கூடிய நாயக்கங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு, இவங்க எந்த மாதிரி பாக்குறாங்க தமிழ்நாட்டு திருநங்கைகளை, மற்ற மாவட்டத்தோட திருநங்கைகளை இவங்க எப்படி பாக்குறாங்க, இவங்களோட வளர்ப்பு எப்படி இருக்கு, இவங்களோட சடங்குகள் திருநங்கை சடங்குகள் எப்படி இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு. பட் அதெல்லாம் பாக்குறதுக்கோசம் நான் போவேன், போய் பார்ப்பேன்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து திருநங்கைகள் சமூகம் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
மிக்க நன்றிமா.